ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன வந்து பண்ணிகிட்ருக்கோம்னா, இது வந்து ஆல் இன் ஆல்ன்ற மாதிரி இது எல்லா டிஷ்ஷுக்குமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு பொடியை தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இட்லி மிளகாய் பொடி மட்டும் யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் எந்த பொரியலில் போடலாம், ஏதாவது வறுவலில் போடலாம். நான் போட்டு நிறைய காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. எந்த வறுவலோ, ஃப்ரை ஐட்டம், மீன் மீன் ஃப்ரை எல்லாத்துக்குமே இது போடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அவ்வளோ ஊரே தூக்குற அளவுக்கு வாசனையாக இருக்கும். என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். கருப்புளுந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம், அதான் ஒரு டம்ளர் இரநூறு கிராம் சொல்லுவோம் இல்லையா, அது ஆழாக்குன்னு சொல்லுவோம், இல்லை இரநூறு கிராம் சொல்லுவோம், ஒரு டம்ளர்னு சொல்லுவோம். அதில் கருப்புளுந்து ஒன்று. அதுக்கப்புறம் வந்து ஒரு கையளவு இவ்வளோ பிடிச்சா வர அளவுக்கு வேர்க்கடலை, திரும்ப பிடிச்ச அளவுக்கு கடலைப்பருப்பு, பிடிச்சா வர அளவுக்கு கொள்ளு, அப்புறம் எள்ளு ஒரு பிடி, கடலைப்பருப்பு, இது எல்லாமே வந்து எல்லாம் ஒரு ஒரு பிடி இருக்கும். அதுவுமே ஒரு கிளாஸ் வந்துடும். எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போட்டு வறுத்துருக்கேன். மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு, கிட்டத்தட்ட ஒரு இருபது மிளகாக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு அஞ்சாறு கொத்து கருவேப்பிலை அலசிட்டு வெறும் வாணலியில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே வறுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். கடைசியாக பெருங்காயம் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஓகேவா? இது நல்லா ஆறட்டும், அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதுதான் இப்போ வறுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகா பொடி நேற்று வீடியோவில் போட்டிருப்பேன் என்ன எல்லாம் போட்டு வறுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பெருங்காயம் நல்லா இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வந்து ஆற வச்சு அரைச்சாச்சு. இப்போ இது வந்து லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். இதை வந்துட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. அந்த மிக்சியில் போட்டோம்னா அது ஒரு மாதிரி ஒட்டிக்கும், அப்படியே கலந்துக்கலாம். இங்கே எல்லா பொரியல் எல்லாத்துக்குமே போடலாம். வறுவல், மீன் வறுவல் எல்லாத்துக்குமே, மட்டன் அதெல்லாம் விட்டுடுங்க, சிக்கனை விட்டுட்டு மிச்சம் எல்லாத்துக்குமே இதை போடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெஜ்ஜுக்கும் போடலாம், நான் வெஜிடேரியன் ஃபிஷ்ஷுக்கு போடலாம், அப்புறம் ரோஸ்ட்டு பண்ணுறது கிழங்கு வகைகளுக்கு போடலாம். அதுமாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். வாழைக்காய் அதுக்கெலாம் சூப்பரான இட்லி மிளகாய் பொடி. Three in one, all in one அதெல்லாம் கிடையாது, ஆல் இன் ஒன் எல்லாத்துக்குமே இதை வந்து நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேவா? கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்களா, நீங்கள் கலரை பார்த்து ஏமாந்துடாதீங்க. என்ன இட்லி மிளகா பொடியும் நல்லா செவ செவன்னு இருக்கணுமே இப்படி இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் வேணும்னா காஷ்மீரி சில்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் வாசனை அப்படியே தூக்குது, அந்த அளவுக்கு கம கமன்னு மூக்கில் ஏறுது. அப்படியே இட்லியில் இது போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியானது நம்ம சேர்த்துருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அயன் சத்து. எள்ளுலேயும் கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்கேன், உளுந்தையும் கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துருக்கேன்.
கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம், பெருங்காயம் சேர்த்துருக்கோம். எல்லாமே வந்து நல்ல ஹெல்த்தியானது தான். வேர்க்கடலை, அப்புறம் தனியா, கடலைப்பருப்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முந்தியெல்லாம் நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் எங்கள் வீட்டில் செலவாகும். இப்போல்லாம் வந்து நான் நிறைய டிஷ்ஷுக்கு இது யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சிடறேன். இன்னொரு டிப்பு இதில் நான் சொல்லிடுறேன். எல்லாத்தையுமே வெளியே வச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டுரும். அதனால் வந்துட்டு முக்கியமாக நல்லா வறுத்துக்கோங்க. இதை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்து ஒரு சின்ன இதில் பாக்ஸில் வெளியே வச்சுக்கோங்க. மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ வாசனை தூக்குது. இந்த இட்லி மிளகாய் பொடியை வச்சு தான் இப்போ பொடி இட்லி நான் செஞ்சுருக்கேன். ஒரு நாலு இட்லி தான் ஊற்றி பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.